இன்றைய காலகட்டங்களில் எப்படி பீகாரிலிருந்தும் மத்திய பிரதேசத்திலிருந்தும் உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் வட மாநிலங்கள் பல்வேறுவற்றிலிருந்தும் இங்கு வந்து பிழைப்பு தேடியும் வேலைவாய்ப்பு தேடியும் வந்த வண்ணம் இருக்கிறார்களோ, அதை போலவே தமிழ்நாட்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் மத்தியில் டெல்லிக்கு வேலை தேடி சென்றவர்களின் எண்ணிக்கை பல்லாயிரம் பேர். இந்தியாவின் தலைநகரில் தொடர்ந்து குவிந்து கொண்டிருந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கான. அதை போலவே மும்பை மாநகரிலும் வேலை தேடி பிழைப்பு தேடியும் சென்று அங்கேயே தங்கியவர்கள் ஆயிரக்கணக்கானவர். தொண்ணூறுகளின் காலகட்டத்தில் தமிழகத்தின் இந்தி திரைப்பட பாடல்கள் பிரபலமாக தொடங்கியிருந்தன. தேசாப் என்ற ஒரு படத்திலிருந்தும் வேறு சில படங்களிலிருந்தும் தொடர்ந்து இந்தி பாடல்கள் தமிழ்நாட்டை ஆக்கிரமித்த வண்ணம் இருந்தன. அதைத் தொடர்ந்து இளையராஜா அவர்களின் வருகை இந்தி பாடல்களை ஓரம் கட்டிவிட்டு தமிழ் திரைப்பட பாடல்களை முன்னுக்கு தள்ளியது. அதை போலவே மெல்ல மெல்ல இங்கிருந்து வேலை தேடி வெளிநாட்டிற்கு வெளிமாநிலங்களிற்கு வெளிமாநிலங்களுக்கு செல்வது குறைந்தது. பிரச்சனை அதை பற்றியது அல்ல. தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்து மும்பை மகாராஷ்டிராவில் வேலை தேடி சென்று சேர்ந்தவன் தான் ராமன் ராகவ். எத்தனை பேர் வேலை தேடி பல்வேறு காரணங்களுக்காக பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று இருந்தாலும் இந்த ராமன் ராகவ் ஒரு கரும்புள்ளியாய் வரலாற்றில் பதியப்பட்டிருந்தான். ராமன் ராகவனை பற்றிய ஒரு வரலாறு தான் இது. சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வாருங்கள். ராமன் ராகவ் என்றால் யார், அவன் செய்த பாதகம் என்ன என்பதை பார்ப்போம். லாக்டவுன் என்ற ஒரு வார்த்தையை முதல் முறையாக கொரோனா காலகட்டத்தின் போதுதான் கேட்க தொடங்கி இருப்போம். பெரும் வியாதியிலிருந்து தப்பிப்பதற்காக நம் உயிரை காத்து கொள்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் போதே அப்போது பம்பாய் என்றழைக்கப்பட்ட மும்பை மலாய் பகுதிகளில் லாக்டவுன் அறிமுகப்படுத்தப்பட்டது. எப்போதும் பரபரப்பாய் இருக்கும் அந்த பகுதியானது தன்னுடைய பரபரப்பை குறைத்து கொண்டு மரண பீதியில் உறைய தொடங்கி இருந்தது. இரண்டாயிரத்திற்கும் அதிகமான காவல்துறையினர் பொதுமக்களை காக்க களமிறங்கினர். என்னதான் நடந்தது அன்றைய மலாய் பகுதியில்? எதற்கு இந்த மரண பீதி? அமானுஷ்யமான இந்த பீதி ஏன்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் காலகட்டத்தில் மும்பை மாநகரின் புறநகர் பகுதிகளில், குறிப்பாக மலாய் என்ற பகுதிகளில் குடிசைகளில் வாழும் மக்களை குறிவைத்து தொடர் கொலைகள் நடைபெறத் தொடங்கியிருந்தது. தொடர்ந்து குடிசையில் வாழும் நபர்களை குறிவைத்து கொலைகள் நடைபெற தொடங்கியிருந்தன. காவல்துறையால் கொலைக்கான காரணங்களை கண்டறிய இயலவில்லை. கொலைக்கான தொடர்பும் இருக்கவில்லை. ஒரு கொலைக்கும் மற்றொரு கொலைக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. செய்வதறியாமல் திகைத்து நிற்கிறது காவல்துறை. குற்றவாளியை தேடும் அதே வேளையில் இனி எந்த கொலையும் நடந்துவிடக் கூடாது என்று தீவிரமாக இருக்கிறது. அதன் காரணமாக அன்றைய மலாய் பகுதிகளில் லாக்டவுன் போடப்படுகிறது. குறிப்பாக இரவு நேரங்களில் யாரும் வெளியே வரக்கூடாது என்ற உத்தரவும் இடப்படுகிறது. காவல்துறை ரோந்து மட்டும் இரவு நேரங்களில் இருக்கிறது. கொலைகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே செல்கிறது. நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு என்று தொடர்ந்து கொலைகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. கொல்லப்பட்ட அனைவரும் ஏழை மக்கள், குடிசையில் வாழ்பவர்கள். ஆனாலும் அவர்களும் அரசாங்கத்தின் ஒரு பிரஜைதானே, அதுவும் ஒரு உயிர்தானே.
கொலைகாரனால் கொல்லப்பட்டவர்கள் ஒருபுறம், பயத்தால் தினம் தினம் இறந்து கொண்டிருந்தவர்கள் மறுபுறம். காவல்துறைக்கு இப்போது வேறு ஒரு தலைவலியும் தொடங்கியிருந்தது. கொலைகாரனை கண்டுபிடிக்கக்கூடிய அதே வேளையில் இந்த மக்களிடம் இருக்கும் பயத்தையும் போக்க வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருந்தது. எவ்வளவு முயன்றும் காவல்துறையால் கொலைகாரனை கண்டறிய முடியவில்லை. எனவே காவல்துறை வேறொரு கோணத்தில் தன்னுடைய ஆய்வை தொடங்குகிறது. ஏன் திடீரென கொலைகள் நடைபெறுகின்றன, அதுவும் மலாய் பகுதியை சுற்றிலும் நடைபெறுகின்றன என்ற ஒரு கோணத்தை எழுப்புகிறார்கள். இதை போலவே இதற்கு முன்பு வேறு எங்கேயும் இதை போன்றதொரு நிகழ்வு நடந்திருக்கிறதா, தொடர் கொலைகள் நடந்திருக்கிறதா என்று காவல்துறை விசாரிக்க தொடங்குகிறார்கள். அப்படி விசாரிக்கும் போதுதான் அவர்களுக்கு வேறு ஒரு அதிர்ச்சியும் காத்து. எப்படி மலாய் பகுதியை சுற்றி லாக்டவுன் போடப்பட்டதோ இந்த கொலைகளுக்காக பயந்து, அதை போலவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு முழுத் என்றொரு பகுதியில் இதை போலவே லாக்டவுன் போடப்பட்டிருப்பதை காவல்துறை தன்னுடைய கோப்பிலிருந்து எடுக்கிறது. மற்றும் போரிபாலா பகுதியில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே இத்தகைய படுபாதக கொலைகள் நடைபெற்றிருப்பதையும் அந்த கொலைகளுக்காக இதை போலவே லாக்டவுன் போடப்பட்டிருப்பதை அறிந்து கொள்கிறது காவல்துறை. ஆனாலும் அவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற அந்த தொடர் கொலை ஏன் திடீரென நின்று போனது? இரண்டு ஆண்டுகளாய் எந்தவித செயல்பாடுகளும் இல்லாமல் இருந்த அந்த கொலைகாரன் ஏன் திடீரென இப்போது செயல்பட தொடங்குகிறான்? அதுவும் முன்பு டோரிவாலா பகுதியில் செயல்பட்ட அந்த கொலைகாரன் இப்போது மலாய் பகுதியில் செயல்படுவதற்கான காரணம் என்ன? உண்மையில் இந்த மூன்று பகுதிகளிலும் நிகழ்ந்த கொலைக்கான காரணம் ஒரே ஆளா அல்லது வேறு வேறு ஆளா? அப்படி ஒரே ஆளாக இருந்தால் இந்த இரண்டு ஆண்டுகள் தொடர் கொலைகள் நின்று போனதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என்று காவல்துறை ஊகிக்க தொடங்குகிறது. வீரன் அதிகாரம் ஒன்று என்ற திரைப்படத்தில் பார்த்ததை போல பவாரியா கொள்ளர்களின் கொள்ளையர்களின் ஆட்டம் சில காலம் நின்று போயிருக்கும். அதற்கான காரணத்தை காவல்துறை விசாரிக்க தொடங்கியிருக்க வேளையில், அப்படி விசாரிக்கையில் அவர்கள் இடையில் சில நாட்கள் ஜெயிலில் இருந்து இருப்பார்கள். அதன் காரணமாகவே அந்த கொள்ளை சம்பவம் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு இருக்கும். இதை போலவே இந்த வழக்கிலும் இடையில் இரண்டு ஆண்டுகள் கொலை சம்பவம் நிகழாததற்கு காரணம் என்ன என்று காவல்துறை தேடத் தொடங்கிய போதுதான் அங்கிருந்த காவல்துறை அதிகாரி ஒரு நபரை சந்தேகத்தில் பிடித்து விசாரித்திருந்திருக்கிறார். போரிவாலா பகுதியில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தொடர் கொலைகள் நடந்து கொண்டிருந்திருக்கிறது. அங்கிருந்த காவல்துறை அதிகாரி ஒரு நபரை சந்தேகத்தில் பிடித்து விசாரிக்கிறார். இரவில் லாக்டவுன் வேறு போடப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அங்கு அந்த ஒரு நபர் மட்டுமே பயமின்றி சுற்றி திரிவதை காண்கிறார் அந்த அதிகாரி. எனவே சந்தேகத்தின் பேரில் அந்த நபரை பிடித்து விசாரிக்கிறார். அந்த நபரிடமிருந்து எந்த ஒரு தகவலையும் அந்த காவல் அதிகாரியால் பெற முடியவில்லை. அதிகாரியோ அவனை மிகச் சாதாரணமாக நினைத்து அவனை எச்சரிக்கை செய்து இரண்டு ஆண்டுகளுக்கு நீ மும்பை மாநகருக்கே வரக்கூடாது என்று எச்சரிக்கை செய்து அனுப்பிவிடுக. நாம் வேட்டையாடு விளையாடு படத்தில் கூட பார்த்திருப்போமே, அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்டை பிடிச்சி ஜெயிலில் வச்சுட்டு நைட் ஃபுல்லாக ஒரு திருநங்கை கூட வச்சு மிரட்டி அனுப்பிடுவாங்களே, அது மாதிரி இந்த காவல்துறை அதிகாரியும் இந்த கொலையெல்லாம் இவன்லாம் கொலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், பார்க்க சாதாரணமாக தான் இருக்கான் அப்படின்னு நினச்சி அவனை மிரட்டி இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நீ சிட்டிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு துரத்தி தகவல்கள் எல்லாம் இப்போது இந்த பகுதியிலிருந்த காவல்துறை அதிகாரிகள் சேகரிக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இந்த நபர்தான் கொலையாளி. இரண்டு வருடமாக மும்பைக்குள் வராமல் எங்கேயோ வெளியில் சுற்றி திரிந்து விட்டு மும்பைக்கு வந்த பிறகு மீண்டும் தன்னுடைய வேலையை காண்பித்திருக்கிறான் அப்படி என்ற முடிவிற்கு வருகிறார்கள். யார் அந்த நபர்? அவனுடைய பெயர் என்ன? அவன் எங்கிருந்து வந்திருக்கிறான்? காவல்துறை தன்னுடைய ரெக்கார்டில் எடுக்கிறார்கள். விசாரிக்கும் போதுதான் காவல்துறைக்கு தெரிகிறது, பெயர் ராமன் ராகவ். கடைக்கோடி மாநிலமான மாவட்டமான திருநெல்வேலியிலிருந்து மும்பைக்கு பிழைப்பு தேடி வந்த பல்லாயிரக்கணக்கானவர்களில் அவனும் ஒருவன். அவனுடைய கைரேகை பதிவுகளையும் சேகரிக்கிறார்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு பிடிமானமுமே இல்லாமல் இருந்த காவல்துறைக்கு இப்போது ஒரு பிடிமானம் கிடைக்கிறது. கொலையாளி யார் என்று தெரிந்துவிட்டது. அவனுடைய கைரேகை ஏதாவது போட்டோ எல்லாமே கிடைத்து விட்டது. இப்போது காவல்துறை தன்னுடைய தேடுதல் வேட்டையை இன்னும் தீவிரப்படுத்துகிறது. ஆனாலும் கொலைகள் நின்ற பாடில்லை. தொடர்ந்து பல கொலைகள் நடந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கும். ராமன் ராகவின் போட்டோ கிடைத்து விட்டது. அதை வைத்து தேடிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் ஒரு பெண் பக்கத்து வீதியில் அவனை பார்த்ததாக சொல்லுகிறார். காக்கி உடையில். போலீசாரின் தேடுதல் வேட்டை இன்னும் தீவிரமாகிறது. தனித்தனியாக பிரிந்து சென்று தேடத் தொடங்குகிறார்கள். மற்ற லாக்டவுன் போடப்பட்ட அந்த வீதியில் தன்னந்தனியாக அவன் நடந்து சென்று கொண்டிருக்கிறார் சென்று கொண்டிருக்கிறான். அதை பார்க்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி. அவன் அணிந்திருந்த உடுப்பின் கலர் அவரை அவனை அடையாளப்படுத்துகிறது. அந்த காவல்துறை அதிகாரி அவனிடம் சென்று பேச்சு கொடுக்க தொடங்குகிறார். அப்போதுதான் அந்த காவல்துறை அதிகாரியும் உறுதி செய்து கொள்கிறார், இவன்தான் கொலையாளி என்று. அந்த கொலையாளியிடம் நேரடியாக பேசாமல் இந்த காவல்துறை அதிகாரி சற்று சுற்றி வளைத்து பேசுகிறார். நீ யார் என்று கேட்டு தன்னுடைய பெயரை சிந்தி தல்வார் என்று கூறுகிறான். கூலி வேலைக்கு சென்று வருகிறேன். போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸு, அவனோட போட்டோ எல்லாமே மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கு. ஆனா பேரு மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா சொல்றானே, வேற ஒரு பேரை சொல்றானேன்னு யோசிக்கிறாரு அந்த காவல்துறை அதிகாரி. அதை இருந்தாலும் அதை அவர் வெளியில் காட்டிக் கொள்ளாமல், என்கிட்ட ஒரு பில்டிங் இருக்கு, அந்த பில்டிங்ல கொஞ்சம் வேலை இருக்கு, அதை நீ பண்ணித்தா நான் பணம் தர்றேன் அப்படின்ற மாதிரி நைஸா பேசி அவனை கூப்பிட்டு போறாரு. அவனும் நம்பி போறான். போற இடத்த பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்.
இப்ப அவனோட ரியாக்ஷனை, அதாவது அந்த கூட்டி சென்ற ஆளுடைய ரியாக்ஷனை கவனிக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. ஆனா அவனும் ஏதோ சர்வ சாதாரணமா ஒரு வீட்டுக்குள்ள போற மாதிரி போறான். துறை அதிகாரிக்கு சந்தேகம் விழுக்கிறது, என்னடா இது இவ்வளவு பெரிய ஒரு கொலைகாரனை பிடிச்சிட்டு வந்திருக்கான், இவனும் ஏதோ ஒரு வீட்டுக்கு போற மாதிரி சாதாரணமா வேலை செய்ய போற மாதிரி வரானே, எந்த ரியாக்ஷனுமே இல்லையே அப்படின்னு திகைத்து நிற்கிறார். அந்த காவல் நிலையத்துக்குள்ள ரெண்டு பேரும் நுழைஞ்சோடனே அங்கிருந்த அத்தனை போலீஸ் அதிகாரிகளும் அலர்ட் ஆகுறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க கையில வச்சிருந்தது இவனோட போட்டோ, தீவிரமா தேடிக்கிட்டு இருந்தது இவனைத்தான். இவன்கிட்ட விசாரிக்கிறப்பதான் தெரியுது இவனுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அந்த பேரு தான் ராமன் ராகவ். ராமன் ராகவ் மற்றும் சிந்தி தல்வார் என இரண்டு பெயர்கள் இவனுக்கு இருந்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக கைது செய்து கஸ்டடியில் எடுக்கிறார்கள். அவனை சிறையில் அடைத்து வைத்து விசாரிக்க தொடங்குகிறார்கள். விசாரிக்கும் போதுதான் பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் தொடர்ந்து வெளிவர தொடங்குகின்றன. விலங்கு சீரியலில் பார்த்திருப்போம், இந்த வெப் சீரியல்ல பார்த்திருப்போமே, விலங்குன்னு ஒரு வெப் சீரியல்ல, அந்த வெப் சீரியல்ல அந்த கொலைகாரன் சொல்லுவான், ஒரு கொலை தான் பண்ணியிருக்கான். காவல்துறை விசாரிக்க விசாரிக்க அவன்கிட்ட இருந்து வரிசையா உண்மை வெளி வந்துகிட்டே இருக்கும். இவனும் சொல்றான், இது வரைக்கும் எத்தனை கொலைடா பண்ணியிருக்க அப்படின்னு தொடர்ந்து விசாரிக்கிறப்ப அவன் சொல்றான், அதுக்கு நான் எதுவுமே கணக்கு வச்சுக்கிறதில்ல சார், நான் ஒரு பண்ண கொலை இது வரைக்கும் ஒரு நாற்பத்தொன்னு இருக்கலாம் அப்படின்னு அசால்ட்டா சொல்றான். ஆனா எனக்கு எதுவுமே எக்ஸாக்டா தெரியாது அப்படின்னு சொல்றான். உறைந்து நிற்கிறது அந்த காவல் நிலையம். விசாரித்து கொண்டு, சரி எதுக்காக நீ இந்த கொலையெல்லாம் பண்ண, என்ன ஆதாயத்திற்காக கொலை பண்ண அப்படின்னு கேட்டா அவன் வந்து மலாய் டோரிவாலா பகுதியில் கொலை செய்யும் போது எந்த ஆதா நோக்கமும் இருக்கவில்லை, கொலை செய்வது மட்டுமே அவனுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது. தெருவில் தூங்குபவர்களை கொலை செய்ய தொடங்கி இருக்கிறான், ஹாப்பியா பண்ண அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த மலாடு பகுதியில கொலை செய்ய தொடங்குகிற போது அவன் சின்ன சின்ன திருட்டு வேலையும் செய்திருக்கிறான். ஒரு முறை சாப்பாட்டிற்காகவும் ஒரு கொலை செய்திருக்கிறான். இதுக்கெல்லாம் கொலை பண்ணுவாங்களா அப்படின்ற கணக்கா சாப்பாட்டுக்கு பசிக்குதுன்னு போய் ஒரு வீட்டுல கொலை பண்ணிட்டு சாப்பாட்டை போட்டு சாப்பிட்டு வந்திருக்கான். சரி, இந்த மும்பை மாநகரையே கதிகலங்க வைத்த இந்த கொலைகாரன் யார், இவன் எங்கிருந்து வந்திருக்கிறான் அப்படி என்று காவல்துறை விசாரிக்க தொடங்குகிறார்கள். அப்படி விசாரிக்கிற பொழுது, நான் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தவன். அங்கு என் எனது அப்பாவும் திருடுகிற ஒரு தொழிலை செய்து கொண்டிருந்தார். அதே மாதிரி நானும் அந்த திருட்டு தொழிலை என் தந்தையிடமிருந்து கற்றுக்கொண்டேன். திருமணத்திற்கு முன்பாக நான் செய்த ஒரு திருட்டிற்காக என்னை கைது செய்ய கைது செய்தார்கள். இதனால் என்னுடைய திருமணம் நின்று போனது. மனம் வெறுத்து போன நான் திருநெல்வேலியிலிருந்து பஞ்சம் பிழைப்பதற்காக மும்பை நோக்கி நகர்ந்தேன். நான் திருடன் தான், ஆனா எப்படி கொலைகாரன் ஆனேன்னு எனக்கே தெரியல அப்படின்றான். என்னுடைய கணக்குப்படி அவன் செய்த கொலைகளின் எண்ணிக்கை நாற்பத்தொன்னு. ஆனால் அது அதைவிட அதிகமாகத்தான் இருக்க முடியும்.
இத்தகைய கொடூர கொலைகாரனுக்கு எப்படியும் மரண தண்டனை வாங்கி தந்தே தீருவது என்று நீதித்துறையின் முன்னால் காவல்துறை நிறுத்துகிறது. அப்படி துறை முன் ராமன் ராகவ் நிறுத்தப்பட்ட போது அங்கு ஒரு வழக்கறிஞர் அவனுக்காக ஆஜராகிறார். அவர் ராமன் ராகவை ஒரு மனநோயாளி, மனப்பிறழ்வின் காரணமாகத்தான் அவன் இத்தனை கொலைகளை செய்திருக்கிறான். எனவே அவனுக்கு மரண தண்டனை ஏதும் வழங்கக்கூடாது, அதற்கு பதிலாக அவனுக்கு முறையாக சிகிச்சை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறார். பரிசோதித்த மனநல மருத்துவர்களும் அவனுக்கு ஒரு விதமான மனவியாதி இருப்பதை உறுதி செய்கிறார்கள். அதன் காரணமாக அவன் ஒருவித கற்பனை தன்மை கொண்டவனாக, அதாவது ஆலுசினேஷன் அதற்குள் நுழைந்து விடுவதாகவும் அதன் காரணமாகவே இத்தகைய தொடர் கொலைகள் நடைபெற்று இருப்பதாகவும் அவர்கள் சான்றிதழ் அளிக்கிறார்கள். அந்த சான்றிதழின் அடிப்படையில் அவனுடைய மரண தண்டனை என்பது ஆயுள் தண்டனையாக மாற்றப்படுகிறது. சிறைக்குள்ளேயே இருபது வருடங்கள் இருந்த ராமன் ராகவ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் சிறுநீரக கோளாறு காரணமாக சிறைக்குள்ளேயே இறந்து விடுகிறான். தமிழ்நாட்டின் பல்வேறு பேர் பல்வேறு ஊர்களில் இருந்தும் பல்வேறு நகரங்களுக்கும் பல்வேறு நாடுகளுக்கும் பிழைக்கச் சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்று அந்த நகரங்களுக்கும் அந்த நாடுகளுக்கும் பெருமை கூட்டியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஒருத்தன் ஒரு கரும்புள்ளியாய் அமைந்துவிட்டது இந்த ராமன் ராகவின் வாழ்க்கை.